Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த மாதிரி படிப்பு ரிலேட்டடாக நிறையா பிரச்சனை நிறையா பேருக்கு இருக்குது சார். இதுக்கெல்லாம் அவங்க என்ன மாதிரியான வழிமுறைகள் பண்ணணும்
அடிப்படை கல்வி 4ஆம் இடம், உயர்கல்வி 9ஆம் இடம். படிப்புக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். புதன் எந்தெந்த பிளானட் கூட கனெக்டிவிட்டி இருக்கோ கவலைப்படாதீங்க. மீனாட்சி அம்பாள் படத்தை வந்து நீங்கள் எடுத்து கோயிலில் வச்சு பூஜை பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுங்க. ஒரு புதன்கிழமை நாள் பண்ணுங்க. பையனுக்கு சந்திராஷ்டம் இல்லாத. எனக்கு முந்தானத்து ஃபோன் பண்ணி அவங்க சொல்கிறாங்க, சார் நல்ல மார்க் வந்தது, நமக்கு அந்த இடம் கிடச்சிரும் சார். அம்பாளை வழிபட்டு 27 நெய் தீபம் ஏற்றினாலே போதும். சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்து கூட சம்மந்தப்பட்டு அது வந்து 7ஆம் இடம் 2, 7, 11 கூட சம்மந்தப்பட்டிருக்குன்னா அவங்களுக்கு காதல் திருமணம் அல்லது சொந்தத்தில் அல்லது தெரிந்தவர்கள் கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குழந்தை படிக்கிற குழந்தை இதை சொல்கிறாங்க, அவங்க அம்மாவும் ரொம்ப அப்படியே வருத்தப்படுறாங்க, அம்மா சாமி பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதிசயமாக இருந்தது எனக்கு.
சார்? அப்போ பிரேக்கப்புக்கு காரணம் செவ்வாய் தானே? இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் பார்த்து பண்ணி வைக்கிற அந்த அரேஞ்ச் மேரேஜ் செட் ஆகும்?
குரு கூட கனெக்ட் இருந்ததுன்னா குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக ஆனந்தமாக திருமணம் பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
நம்ம எல்லா வேண்டுதலையும் போய் எல்லா சாமிக்கிட்டையும் வைக்கிறோம், இதனால எதுவும் அஃபெக்ட் இருக்காது?
இந்த தெய்வத்துக்கிட்ட இதுதான் வேண்டணும்னு இருக்கு. இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் குல தெய்வத்துக்கிட்டையும் எல்லா வேண்டுதலையும் வச்சுக்கலாம். ஜாதக ரீதியாக ஜோதிடர் சொல்லக்கூடிய பரிகாரங்களில் அந்த ஸ்தலத்துக்கு போய் அந்த வேண்டுதல் வச்சாலும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஆன்மீக வல்லுநர், வைரலான கண்டென்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்க mahesh iyer அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூர் மாணிமுகத்தோனே ஆதலால் கூப்பும் ரதம் கைவேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வணக்கம்மா.
இப்போ நிறைய பேருக்கு வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும், அதை படிக்கிறதுக்கான சூழல் இருக்காது. ஒன்று அம்மா அப்பா ஃபீஸ் கட்ட முடியாமல் போயிருக்கும், இல்லைன்னா நான் இதை படிக்கணும்னு நினச்சேன், ஆனால் வந்து எங்கள் வீட்டில் இதை சேர்த்து விட்டாங்க. இந்த மாதிரி படிப்பு ரிலேட்டடாக நிறையா பிரச்சனை நிறையா பேருக்கு இருக்குது சார். இதுக்கெல்லாம் அவங்க என்ன மாதிரியான வழிமுறைகள் பண்ணணும்?
ஃபஸ்ட்டு ஜோதிட ரீதியாக அது நம்ம பார்த்துருவோம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா படிப்பு அப்படிங்கிறது அடிப்படை கல்வி 4ஆம் இடமா, உயர்கல்வி 9ஆம் இடம், ரீசர்ச் எஜுகேஷன் 12th பாவம், 12ஆம் பாவம்னு சொல்லுவாங்க. படிப்புக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். இந்த புதன் எந்தெந்த பிளானட் கூட கனெக்டிவிட்டி இருக்கோ அந்தந்த படிப்பு வந்து இருப்பாங்க. நிறையா பேர் இப்போது இந்த என்ன பையன், அதாவது குழந்தை வந்து என்ன சேர்க்கலாம், 10th 12th போகும்போது என்ன சேர்க்கலாம், 12th முடித்ததுக்கப்புறம் இப்போ காலேஜுக்கு என்ன சேர்க்கலாம். நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த புதன் எந்த பிளானட் கூட கனெக்டிவிட்டி ஆகிருக்கு, அது வந்து பின்னாடி வேலைக்கும் தொழிலுக்கும் சம்மந்தப்படுதா, இந்த மாதிரி பண்ணி கடைசியில் இரண்டாம் இடம்ங்கிறது இந்த தொழில் பண்ணும்போது பியூராக நான் எதுக்காக சம்பாதிக்கிறேன், எதுக்காக நான் இதெல்லாம் எதுக்காக இதெல்லாம் நான் வேலை பண்ணுறேன்னா சம்பாத்தியத்துக்காக.
அப்போ 2ஆம் இடம் கனெக்டிவிட்டி இருக்கா? இதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுமா. ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால், ஆனால் அது பெரிய பார்க்கும்பொழுது அது பெருசாக தெரியும். இந்த மாதிரி ஜாதகத்தில் இந்த பிளானட்டெல்லாம் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா சக்ஸஸ் ஆகிடுவாங்க. சூரியன் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துருக்கும், மிகப்பெரிய நிறுவனத்தில் ஒரு மேனேஜராகவோ நல்ல பொசிஷன் இருக்கும். சந்திரன் சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் நல்ல ஸ்கில்லாக இருக்கும், கடை வச்சுருப்பான், பெரிய ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கும். வெளிநாடு வேலைவாய்ப்புலாம் சந்திரன் சம்மந்தப்பட்டதாக இருந்துட்டு இருக்கும். ஆர்மியில், நேவியில், நம்மளுடைய அரசாங்கம் சார்ந்த சில ரயில்வே துறையெல்லாம் சேரணும்னா செவ்வாய் உங்களுக்கு ஆதிக்கமாக இருக்கணும். புதன் ஐடியில் இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துட்டு இருக்கு. நம்ம பார்த்துருக்கோம் ஐஐடியில் இதெல்லாம் டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அதெல்லாம் சாரணும்னா உங்களுக்கு புதன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இருக்கணும். குரு ஒரு மேனேஜ்மெண்ட்டு, வேதம் படிக்கணும், யோகா படிக்கணும், யோகா ஆசிரியர் ஆகணும், நேச்சுரல் தெரப்பி படிக்கணும், நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி குரு சம்மந்தமான, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுவும் ஐடி சம்மந்தமாக, ஃபுட்டு சம்மந்தமாக படிக்கணும். இன்றைக்கி கேட்ரிங்லாம் நிறையா பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி ஃபுட்டு சம்மந்தமாக படிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு சினிமா சம்மந்தமாக, எடிட்டிங், கேமரா சம்மந்தமாக, லைட்டிங் சம்மந்தமாக இதெல்லாம் படிக்கணும்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான். நல்ல தொழில் பண்ணணும் சார், வேலையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் சார், தொழிலை பற்றி கற்றுக்கணும்னா MBA, BBA எல்லாம் படிக்கணும், மாஸ்டர்ஸ் ஆஃப் ஹெச்ஆர்லாம் படிக்கணும் அப்படின்னா அது ஃபினான்ஸ் சம்மந்தமாக இன்றைக்கி நிறையா ஸ்டாக் மார்க்கெட், அது மாதிரி ட்ரேடிங் ரிலேட்டடாக நம்ம இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லேயும் நிறையா பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டதாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் படிப்பு சார்ந்து இருக்குது. அப்போ பிளானட்டை வந்து நம்ம வந்து புதன் கூட எந்த பிளானட் சம்மந்தப்பட்டதுக்கு கூட எந்த பிளானட் சம்மந்தப்பட்ட, அப்போ ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு போடும்போது நமக்கு அது தெரிய வருது. சரி, எனக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி படிக்கணும்னு இருக்குது சார், பணம் இல்லை சார், போட்டு எங்கள் குடும்பத்தை போட்டு வாட்டி எடுக்குது, பணம் வேணும்ல சார், நான் வந்து ஜெயிக்கணும், நான் வெளிநாடு போகணும், படிக்கணும், எஜுகேஷன் லோன் எடுக்கணும், எங்கள் ஃபேமிலியில் அதை வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்படி இருக்கும்போது எந்த கோயில் எனக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். எனக்கு போக முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் ஃப்ரான்ஸில் இருக்கேன், லண்டனில் இருக்கேன், நான் போக முடியல, வீட்டில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை வச்சு வழிபாடு பண்ண மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வரும். இப்போது இடையில நான் வந்து ஸ்வீஸ் போயிட்டு வந்தேன், சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்தேன். அங்கே வந்து கோயிலில் வந்து ஒரு அம்மா கேட்குறாங்க, சார் பையன் நல்லா படித்தா போதும், நல்லா அவனுக்கு மார்க் வந்து அவன் வந்து அந்த இது கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வாங்க சார், ரொம்ப டைம் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது, எப்படி நான் போகிறதுன்னு தெரியல, இங்கேருந்து வீசா எடுத்து கொண்டு வந்து நாங்கள் போனோம், எனக்கு கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னோன்னா நான் அவங்க சொன்னேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, மீனாட்சி அம்பாள் படத்தை வந்து நீங்கள் எடுத்து கோயிலில் வச்சு பூஜை பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுங்கள், ஒரு புதன்கிழமை நாள் பண்ணுங்கள், பையனுக்கு சந்திராஷ்டம் இல்லாத. எனக்கு முந்தானத்து ஃபோன் பண்ணி அவங்க சொல்கிறாங்க, சார் நல்ல மார்க் வந்தது, நல்ல மார்க் வந்தது சார், ரொம்ப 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 சந்தோஷம் சார், நமக்கு அந்த இடம் கிடச்சிரும் சார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அம்பாளை வழிபட்டு 27 நெய் தீபம் ஏற்றினாலே போதும், மிகப்பெரிய மாற்றம் நமக்கு கிடைக்கும்.
சார், இப்போ வந்து அவங்க வந்து ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் வந்து நான் இதை படிக்கலை, என் பையன் இந்த மாதிரி தான் படிக்கணுன்ற மாதிரி அவங்களோட ஆசையை திணிப்பாங்க. அப்போ அவங்க எந்த மாதிரி பண்ணணும் சார்?
இது நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, பையனுக்கு புரியல சார், பின்னாடி ஃப்யூச்சர் இதில் இல்லை, ஏன்னா பேரண்ட் நல்லா படிச்சிருப்பாங்க, இதில் போனால் தான் சார் இவன் நல்லா வருவான், இவனுக்கு புரியல, இப்போ ஆசைக்கு இதை சொல்கிறான், பின்னாடி கொஞ்ச நாள் போச்சுன்னா மாறிடுவான்.
கண்டிப்பாக சார்.
அம்மா நீங்கள் வாரத்தில் ஒரு இந்த டயத்துலன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 நாள் இருந்ததுன்னா 4 நாளில் கிட்டத்தட்ட 5 பேரண்ட்ஸ்லேருந்து 6 பேரண்ட்ஸ் இந்த சப்ஜெக்ட்டுக்கு வராங்க. வேலையை விட்டவங்க எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுங்களா? அதாவது குழந்தையுடைய படிப்புக்காக வேலைக்கு போகாதவங்க நிறைய பேர் இருக்கிறவங்க இருப்பாங்க. தன்னுடைய லைஃபையே அர்ப்பணித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வெளிநாட்டில் கிடைக்கும், என் குழந்தை படிப்புக்காகன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வாங்க. கவர்மெண்ட் வேலையை விட்டவங்க வந்து இருந்திருக்கிறவங்கள நான் வந்து பார்த்துருக்கேன். என் குழந்தைக்காக அப்படின்னு நான் வீட்டை விட்டு வெளில போகிறோம், அதெல்லாம் இல்லை சார், நான் வந்து என் குழந்தைக்காக வாழ்கிறேன் சார்னு சொல்லிட்டு இருந்தவங்க எத்தனையோ பேர் இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு விடிய விடிய உட்காந்து அழகாக காஃபியை போட்டு கொடுத்து இதை பண்ணி அப்படியே கண் முழிச்சிட்டு அம்மா வந்து படிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில் அந்த குழந்தை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இதுதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது உள்ளெல்லாம் வலிக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த கனெக்டிவிட்டி இல்லாததுக்கு தசாபுத்தி ஒரு காரணமாக இருக்கும். ஒரு புத்திநாதர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக இன்னொரு ஒரு புத்தி முடிஞ்சு இன்னொரு புத்தி இருக்கும்போது அது அம்மா கூடயோ அப்பா கூடயோ கனெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருந்துட்டு இருக்கிற நம்ம எதிர்மறை பகை கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த பகை கிரகமாக இருக்கும்போது <clears throat> நான் எப்படி சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஹாரோஸ்கோப்லாம் பார்த்துட்டு ஆமாம்மா இது பகை கிரகமாக இருக்குது நீங்கள் சொன்னதும் அவங்க கேட்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நட்பு நட்சத்திரம் வரும்போது, நட்பு தினம் வரும்போது எடுத்து சொல்லுங்கள். இந்த தினம் வரும்போது நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா அவங்க பையன் கண்டிப்பாக கேட்பார், கண்டிப்பாக அதை வந்து அக்செப்ட் பண்ணுவார்.
சார், இப்போ வந்து திருமணம் அப்படிங்கும் பொழுது அதுல நிறைய பிரச்சனைகள் வருது சார். யார் யாருக்கெல்லாம் வந்து காதல் திருமணம் செட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
நேற்று நான் வந்து இந்த ஏர்போர்ட்டில் படித்தேன்னு சொன்னேன்ல, இந்த சப்ஜெக்ட் தான். இல்லை என்னென்னா அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காதல் திருமணம், அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா அம்மா அப்பா சொல்லி திருமணம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு புது பார்வையாக ஒரு ஜோதிடர் வந்து ரொம்ப அழகாக எழுதியிருந்தார். ரொம்ப அழகாக பிரகு நந்தி நாடி ஜோதிடம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பார்த்தேன். அதில் வந்து ரொம்ப சொல்லப்பட்டிருக்கு புதன் ப்ளஸ் சந்திரன் காதல். ஒரு கிரகம் வந்து 1 5 9 ஒரே நேர்கோட்டில் இருக்கார். நாடி ஜோதிடத்தில் பிருகுநந்தியில் இருக்குது, நேர்கோட்டில் இருந்துன்னு இருக்குது, ஒரே தசை நோக்கி இருக்குது, திசை நோக்கி இருக்குது அப்படின்னா அவர்கள் வந்து காதல் திருமணம். இது வந்து ஜாதகத்தில் ப்ளஸ் சுக்கிரன், சுக்கிரன் தான் கல்யாணத்துக்கு காரகத்துவம் கொண்டது. ஸோ ஒரு ஜாதகத்துக்கு என்ன பண்ணணும்னா, அந்த ஜாதகத்தை எடுத்த உடனே பெண் ஜாதகமா உடனே அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், புதன் சந்திரன் கூட கனெக்டிவிட்டி இருக்கான்னு பார்க்கணும், நம்பர் 1. அடுத்தது ஆண் ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா குரு, அந்த குரு சுக்கிரன் புதன் சந்திரன் இது கூட கனெக்டிவிட்டி இருந்ததுன்னா நாடி ஜோதிடத்தில் பிரகுநந்தி நாடி ஜோதிடத்தில் அவங்களுக்கு வந்து காதல் திருமணம். நிறைய கனெக்டிவிட்டி பண்ணி பார்த்தேன், நிறைய ஹாரோஸ்கோப் கனெக்ட் பண்ணி பார்த்தேன், எக்ஸாக்டாக கரெக்டாக இருந்துகிட்டு இருக்குது. அடுத்த பாயிண்ட் நம்ம போகலாம். வேதிக் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க. இந்த வேதிக் அஸ்ட்ராலஜியில் ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது காதல், சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காதல் வந்து அவங்களுக்கு திருமணம், சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்து கூட சம்மந்தப்பட்டு அது வந்து ஏழாம் இடம் 2 7 11 கூட சம்மந்தப்பட்டிருக்குன்னா அவங்களுக்கு காதல் திருமணம் அல்லது சொந்தத்தில் அல்லது தெரிந்தவர்கள் கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய. எங்கேயாவது இதுக்கு காதல் முறிவு இருக்குது, அதுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்டதுன்னா காதல் முறிவாக ஏற்படுது. அதனால தான் ஃபெயிலியர் சார். நான் மலேசியாவில் போய் ஒரு இதில் பண்ணும்போது ஒரு சின்ன பொண்ணு ஒருத்தவங்க கேட்டாங்க, சார் பாப்பா ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க, எங்கிட்ட என்ன பேசணும் இன்னும் உட்காந்தோன்னே அவங்க வந்து கேட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். நாங்கள் சொல்லுமா என்னம்மா அப்படின்னு. பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு இதாகிடுச்சு சார் எங்களுக்கு, எனக்கு அவருக்கு பிரேக்கப். என்னடா இது குழந்தை படிக்கிற குழந்தை இதை சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் ரொம்ப அப்படியே வருத்தப்படுறாங்க, ஆமாம் சாமி பிரேக்கப் ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதிசயமாக இருந்தது எனக்கு.
சார், அப்போ பிரேக்கப்புக்கு காரணம் செவ்வாய் தானே?
இந்த கிரகங்கள் கூட செவ்வாய் சம்மந்தப்படும் போது ஏதோ ஒரு வகையில் சண்டை பிரச்சனை.
இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் பார்த்து பண்ணி வைக்கிற அந்த அரேஞ்ச் மேரேஜ் செட் ஆகும்?
ஜாதகத்தில் இப்போ நம்ம பார்க்குறது வேதிக் அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னா 2 7 ஏழாம் இடத்திற்குண்டான அதிபதி 2 11க்கு சம்மந்தப்பட்டுருது அப்படின்னு சொன்னால் அவங்க லைஃப்பில் வந்து வீட்டில் சொல்லக்கூடிய இவங்களை வந்து கல்யாணம் பண்ண குரு கூட கனெக்ட் இருக்குது. இப்போ குரு கூட கனெக்ட் இருந்ததுன்னா குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக ஆனந்தமாக திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இது வந்து நமக்கு தெரிய வருது. ஸோ குரு கூட எங்கே கனெக்டிவிட்டி இது வந்துடுச்சோ அந்த இடத்துல நம்ம சக்ஸஸ் பண்ணிடணும். ஏற்கனவே இந்த நீங்கள் சொன்னீங்களா அப்படியே பிரிவினை, அந்த பிரிவினை சில பேருக்கு வந்து திருப்பி ஒன்று சேருவாங்க. அப்போ குரு செவ்வாய்க்கு குரு பார்வை இருந்ததுன்னா ஒன்று சேர்ந்துருவாங்க திருப்பி. ஸோ ஆக குருவுடைய கனெக்டிவிட்டி இந்த திருமண விஷயத்தில் வந்துருச்சுனாலே அவங்களுக்கு 100% ஃபேமிலி வந்து பார்த்து அப்படியே குடும்பத்தாரோட சேர்ந்து சப்போர்ட்டிவோட அவங்களுக்கு கல்யாணம்.
சார், இப்போ நிறையா பேருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய தடைகள் வந்திருக்கு சார். ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, ஒரு சிலருக்கு ரொம்ப வயசாகியும் கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அப்போ இந்த திருமண தடைகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணால் அவங்களோட வாழ்க்கையில ஒரு பிரைட் கிடைக்கும்?
4 ஃபேமிலி, அதாவது ஒரு சில ஃபங்க்ஷனுக்கே போக முடியாமல், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஃபங்க்ஷனுக்கே போக முடியாமல் அம்மா அப்பா கூனி குறுக்கக்கூடிய இடமாக இந்த திருமணம் வந்துடுது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் எப்போ என்னுடைய அண்ணா பொண்ணு கல்யாணம் ஆகும், அக்கா பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், இப்படி அவங்க ஜாதகம் பார்க்க வரவங்க நான் நிறையா பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி என்னுடைய அனுபவத்தில் ஒரு ஃபேமிலிக்கு நான் சொன்ன ஒரு பரிகாரம் மிகப்பெரிய பலன்களை கொடுத்தது. அவங்க வந்து அந்த திருமணத்துக்காக என்கிட்ட கேட்டாங்க. ஸோ திருமணத்துக்காக நான் என்ன பண்ணேன் சார்னு மொத்தம் நிறைய பரிகாரம், ஆன்மீக தகவல்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கேன். அந்த புஸ்தகத்தில் நிறையா கொடுத்துருக்கேன். அதில் மெயினாக பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் வெத்தலை எடுத்துக்கோங்க, மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதாவது விரலி மஞ்சளோ இல்லை மஞ்சள் கிழங்கோ வச்சுட்டு டெய்லி சர்வமங்கள மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதகே சரண்ய திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே இந்த மந்திரத்தை அம்பாள் நினச்சிட்டு 16 முறை டெய்லி குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணணும். அந்த குங்குமத்தை டெய்லி அந்த பொண்ணோ அல்லது அது பையனோ நித்திய பிரகாரம் இட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். டெய்லி வெத்தலையை மட்டும் மாற்றணும். கல்யாண ஆகாரம் மட்டும் இந்த இதை அப்படியே பூஜை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. கிட்டத்தட்ட நான் சொல்லி அவங்களுக்கு ஒரு 3 மந்த்ஸில் வந்து நிச்சயமாயிடுது. அவங்க வந்து 3 மந்த்ஸ் நிச்சயமாச்சு. இன்னொரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அதே மஞ்சளில் வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெத்தலையில் நுனியை மட்டும் எடுத்துகிட்டு வெத்தலையில் மஞ்சளை வச்சு விரலி மஞ்சளை வச்சுட்டு ஒரு வெள்ளை நூலில் கயிறு கட்டி அழகாக கட்டி துர்கைக்கு ராகு காலத்தில் வழிபாடு பண்ண அர்ச்சனை பண்ணும்போது கல்யாண அர்ச்சனைன்னு சொல்லி பண்ணணும். அது மாதிரி திருச்செந்தூரில் கொடிமரத்துக்கு பக்கத்தில் கல்யாண கணபதி, கல்யாண விநாயகர்னு இருக்கார். அவரை பார்த்து வழிபாடு பண்ணுறது. நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லா தப்பு எல்லா வேண்டுதலையும் சேர்த்து வேண்டுறோம். அப்படி இல்லை, ஒரே விஷயத்துக்காக ஒரே வேண்டுதலுக்காக நம்ம வேண்டினாலே போதும், கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண தடைகள் போயிடும்.
சார், இப்போ நீங்கள் வந்து ஒரே வேண்டுதல் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ எங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் சார், இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வேண்டுதல்னா இந்த சாமி கிட்ட மட்டும்தான் வைக்கணும், இந்த வேண்டுதல்னா இந்த சாமி கிட்ட மட்டும்தான் வைக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எல்லா வேண்டுதலையும் போய் எல்லா சாமி கிட்டையும் வைக்கிறோம், இதனால எதுவும் அஃபெக்ட் இருக்கா சார்?
கரெக்டாக சொன்னீங்க. இந்த வாரம் நான் வந்து இதை சில தொலைக்காட்சியில் பேசணுன்ட்டு இருந்தீங்க, கரெக்டாக நீங்கள் கேள்வி கேட்டு இங்கே வாங்கிட்டீங்க.
எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் ஆக்கிட்டோம் சார்.
ஆமாம், உண்மையாகவே இந்த தெய்வத்துக்கிட்ட இதுதான் வேண்டணுன்ட்டு இருக்குது. சங்கல்பம் பண்ணும்போது இதுதான் வேண்டணும். ஏன்னா அவங்களே வந்து சங்கல்பம் பண்ணும்போது ஷேமஸ் தைரிய வீரிய விஜய் ஆயுட் ஆரோக்கிய ஐஸ்வர்யா நாம விடுத்தர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தத்தை என்ன நினைக்கிறாலோ அது நடக்கட்டும்னு சங்கல்பத்தில் சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே எக்ஸ்க்ளூசிவான சங்கல்பத்தில் இதையும் என்னன்னு கேட்பாங்க, அதை நம்ம சொல்லணும். இந்தந்த தெய்வத்துக்கிட்ட இந்தந்த வேண்டுதல் அப்படிங்கிறத விஷயம். இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் குல தெய்வத்துக்கிட்டையும் எல்லா வேண்டுதலையும் வச்சுக்கலாம். குறிப்பிட்டு ஜாதக ரீதியாக ஜோதிடர் சொல்லக்கூடிய பரிகாரங்களில் அந்த ஸ்தலத்துக்கு போய் அந்த வேண்டுதல் வச்சாதான் அது வந்து மிகப்பெரிய பலனாக மாறும். உதாரணத்துக்கு நீங்கள் வைத்தியநாத சுவாமி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அப்போவே கேட்ட மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம வேண்டது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அந்த மாதிரி எந்த நட்சத்திரத்துக்கு நம்ம போகிறோம், எந்த நாளில் நம்ம போகிறோம், என்ன வேண்டுதல் வச்சா சரியாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்தணும்.
என்ன சந்தேகம்னா, சனி பகவான் கிட்ட போய் என்ன கேட்கணும் சார்? அவர் என்ன நமக்கு கொடுப்பாரு?
அதாவது யாரையும் விட்டுட்டு போங்கன்னு நம்ம கேட்கக்கூடாது. ஆனால் சனி பகவான்கிட்ட மட்டும் என்ன விட்டுட்டு போகிறீங்களான்னு நம்ம நிறையா கேட்போம். பொதுவாகவே அவர்கிட்ட தொழிலை பற்றி வேண்டுறது ரொம்பவுமே விசேஷம். தடங்கள் தொழில், இந்த தடங்கள் போகணும், தொழிலுக்கு நன்னா வரணும்னு சொல்கிறதுல அதே மாதிரி குணம், இந்த மூன்று விஷயத்தை சனி பகவான்கிட்ட வேண்டிட்டாலே மிகப்பெரிய பலன்கள் நமக்கு உடனே கிடைக்கும்.
சார், நிறைய பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் செட் ஆயிருக்காது சார். அப்போ அவங்க வந்து செகண்ட் மேரேஜ்க்கு வந்து அவங்க ரெடி ஆயிருப்பாங்க. அப்போ யார் யாருக்கெல்லாம் ரெண்டாவது திருமணம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும்?
ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ராசி, இரு கால் ராசி, பல கால் ராசி, மலட்டு ராசின்னு சொல்லிட்டு இருந்துட்டுருக்கு. அது வந்து இப்போ 2 ஏழாம் இடத்துக்கு உண்டான அதிபதி 9ஆம் இடத்தை சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இரு திருமணம், அதாவது ரெண்டு திருமணம் ஆகிறதுக்கு உண்டான தன்மைகளும், அந்த ஏழாம் இடத்துக்கு உண்டான அதிபதி வந்து இரட்டிப்பு தன்மை கொண்ட கிரகமாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு இரண்டு திருமணம் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடத்துலேயே அதே மாதிரி தான் கிரகங்கள் வந்து இரட்டிப்பு தன்மை கொண்ட தன்மைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஜாதகத்தில் இரண்டு திருமணம் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதான் நான் செவ்வாய்ன்னு சொன்னேன் இல்லையா, டிவோர்ஸ் ஆகி திருப்பியும் தசாபுத்தி ரீதியாக இன்னொரு கனெக்ட் ஆகும் பொழுது, அதாவது இன்னொரு நல்ல 7ஆம் இடம் 9ஆம் இடம் கனெக்ட் ஆகும்போது அவங்களுக்கு திருப்பியும் இன்னொரு திருமணம் ஆகிறதுக்குண்டான தன்மைகள். இதெல்லாம் தசாபுத்தி ஜாதக கட்டத்திலையும் கோச்சார் ரீதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகள்.
சார், இப்போ ஒரு சிலர் வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ்லேயே ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிருப்பாங்க சார். என்னடா அது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நினச்சி ரெண்டாவது திருமணம் எனக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க அந்த ரெண்டாவது திருமணத்தில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் அவங்க பண்ணாங்கன்னா சரியா இருக்கும்?
ப்ராக்டிக்கலாக சில பரிகாரங்கள் பண்ணணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எதற்காக கல்யாணம் பண்ணணும்? இதில் ரொம்ப முழுமையான தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லலை, தர்மசாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த உலகத்தில் நீ வந்து தர்மத்தை காக்கிறதுக்காக நீ ஒரு விஷயத்தை பண்ணுற. அம்மா பெத்த அம்மா பாப்பா காப்பாற்றாதவர் உலகத்தில் வேறு யாரையும் காப்பாற்ற மாட்டாங்க. நான் எல்லா பெண்கள்கிட்டையும் சொல்கிறது, தயவு செய்து அந்த பையனை அம்மா அப்பாட்டேருந்து பிரிச்சிடாத. நாளைக்கு அவங்கள காப்பாற்ற மாட்டார், நாளைக்கு உன்னையும் காப்பாற்ற. உங்களுக்கு எப்படி அம்மா அப்பாவோ அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். சூரியன் சந்திரன் தான் அம்மா அப்பா. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அப்போ அந்த கிரகம் வலுப்படணும்னா அம்மா அப்பாட்ட நல்ல உறவுகளை யார்? மருமகளே கண்டிப்பாக ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உன்னுடைய தர்மத்தை நீ காப்பாற்றுறதுக்கு நான் கண்டிப்பாக வேலைக்கு போகணும். எந்த இடத்துலலாம் வேலை இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கோ அந்த இடத்துல ஃபேமிலியில் ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். பாயிண்ட் நம்பர் 2, மனைவி எப்போ பார்த்தாலும் காசு கேட்டுட்டே இருக்கா. அப்படி கிடையாது. நல்லா உழைச்சி சரியான சம்பாத்தியத்தை கொடுத்தால் எந்த பொண்ணுமே அதை வைத்து குடும்பம் நடத்துகிற அளவுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக, அதுவும் நம்ம நாட்டு பொண்களில் கண்டிப்பாக அதை பழகியிருக்காங்க. இருக்கிறதை வைத்துண்டு என்ன இருக்கோ ஆசைப்படுறது தப்பு கிடையாது. என்றைக்கா ஒரு நாள் எனக்கு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருக்கா நல்லாயிருக்கும்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. மூணாவது சப்ஜெக்டு, உன்னை நாடி வரக்கூடிய அந்த பொண்ணு, உனக்காக வந்திருக்கக்கூடிய அந்த பொண்ணு ஏதோ ஒரு நாளைக்கு கோவப்படுவா, ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை பேசுவா. அப்படியே தலைகீழாக அதை மாற்றிடக்கூடாது. பிரச்சனையை நம்மளே உருவாக்கி விட்டுறக்கூடாது. காசிப்ஸ் பேசியோ ஒரு பெரிய விஷயமோ. இந்த மூன்றாவது விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாலாவது, ஒரு பெண் வந்து இந்த குடும்பத்தில் வந்துட்டா, நீங்கள் வந்து பிளானட்டில் சொல்கிற மருமகள்ங்கிறது என்ன கிரகம் தெரியுமா? அப்போ அந்த பெண் வந்துடுத்துனாலே மகாலட்சுமி வீட்டுக்கு வந்த மாதிரி. இவங்க அவங்கள நல்லா வச்சுக்கணும், அவர்கள் அந்த குடும்பத்தினுடைய தர்மத்தை காப்பாற்ற. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் உங்களுடைய அப்பா அம்மா வீட்டு குலதெய்வத்தை நீங்கள் வேண்டுவேலா, கணவருடைய குலதெய்வத்தை வேண்டுவேலா?
கணவரோட வீடு.
கணவனுடைய குலதெய்வம். அந்த குடும்பத்தை என்னுடைய குடும்பமாக எடுத்துட்டு நான் ஃபர்ஸ்ட் சர்க்கிள், என்னோட ஃபஸ்ட்டு சர்க்கிள் யார்? நான், என் கணவர், என் குழந்தைகள். என்னுடைய ஃபஸ்ட்டு சர்க்கிளுடைய கனெக்டிவிட்டி சர்க்கிள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான், என்னுடைய கணவருடைய அம்மா அப்பா, இந்த சர்க்கிள். அதுக்கப்புறம் அவர்களுடைய சொந்த பந்தங்கள், அதுக்கப்புறம் தான் என்னுடைய அம்மா அப்பாங்கிற ஒரு தர்மத்தை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணும். விட்டுட்டா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடணுமா? தயவு செய்து அப்படி சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் ஒவ்வொரு பிளானட் வந்து சம்மந்தப்படுறது. நீங்களே உங்கள் ஃபேமிலியை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா வேறு யாரும் விட்டு கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் கிரகங்கள் ரீதியாக பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. ப்ராக்டிக்கலாக இது சரி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இருந்துன்னு இருக்கும். பெரியவங்க சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டே பிடிக்கலைன்னா லைஃப்பில் பிடிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு உண்டான மந்திரங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். கன்னியாதானம் பண்ணி கொடுக்குறேன், எத்தனை பொண்ணுடைய அம்மா அப்பா வந்து கன்னியாதானம் பண்ணி கொடுப்பேன். கன்னியாதானம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய கூடவே அவங்க வந்து கைட் பண்ணிட்டு இருப்பாங்க, இப்படி பண்ணு அப்படி. அந்த பொண்ணுக்குன்னு சுயமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. கடவுளே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கொடுத்து என்ன பண்ணுறாரு, நீ உன் குடும்பத்தை பார்த்துக்கோன்னு சொன்னாலும் இந்த வீட்டிலிருந்து அந்த பேம்பரிங் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய மிஸ்டேக் வந்து நிறையா குடும்பத்தில் வந்து நான் வந்து பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் எப்போ ஒரு மனிதனுக்கு தனி ஹோல்டிங்காக தனியான சிந்தனைகள் வருதோ அன்றைக்கி லைஃப் ரொம்ப சிறப்பாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். இதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்க, ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம்? 6 மாதத்துக்கு ஒருக்கா குலதெய்வ வழிபாடு முந்தி பண்ணுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் ஒரு பிரசித்தி பெற்ற மலை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குடும்ப ஒற்றுமையாயிடும்.
சரி, இப்போ நீங்கள் வந்து குடும்ப ஒற்றுமை அப்படி பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க. இப்போ மாமியார் மருமகள் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் நம்ம பேசணும். இப்போ நிறையா வீட்டில் வந்து மாமியார் மருமகளுக்கான சண்டை அப்படிங்கிற சண்டை சச்சரவு ரொம்ப அதிகமாகவே போயிட்டு இருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது கடவுள் இருக்காங்களா சார்?
அன்றைக்கி ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்க வந்து சார் 5 ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாங்க. சரிங்க, 5 ஜாதகம் பார்க்கணும், ஃபஸ்ட்டு மெயினாக இந்த ஜாதகம் பாருங்கன்னு ஒரு ஜாதகத்தை கொடுத்தாங்க. ஜாதகத்தை கொடுத்தா ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்கிறேன். ஒரு பையனோட ஜாதகத்தை கொடுத்தாங்க. அந்த ஜாதகத்தை பார்த்து இவங்களுக்கு இந்த பையன் சூட் ஆகுமா சார், நான் பொருத்தம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை நீங்கள் இது சூட் ஆகுமா சொல்லுங்கள். பார்த்தா 2 பேரும் பார்த்தா இதுக்கு பலன் சொன்னேன். பாருங்கள், ஒன்றாச்சு ரெண்டாச்சு. இன்னொருத்தவங்களோட ஜாதகம் கொடுத்தாங்க. இந்த இதுக்கும் இவங்களுக்கும் சூட் ஆகுமா பாருங்கள் சார். பரவாயில்ல, எந்த தசாபுத்தியெல்லாம் பெருசாக பாதிப்பு கிடையாது, இவங்களுக்கும் இதுக்கும் சூட் ஆகுமா? எனக்கு புரியல, என்னடா அது இப்படி கேட்குறாங்களேன்னு. கடைசியில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க. இந்த பொண்ணு நிர்ணயம் அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த பொண்ணு நிர்ணயம் பண்ணதுக்கப்புறம் இந்த பொண்ணுடையக்கும் மாமியாரோட ஜாதகத்துக்கும் கொண்டு வந்தாங்க. அந்த பையனோட அம்மா இந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கு அவங்க அப்பாவுடைய ஜாதகம், கூட இருக்கக்கூடிய சகோதரருடைய ஜாதகம், எல்லா ஜாதகத்தையும் கொண்டு வந்து இதில் யாருக்கு சேரும் யாருக்கு சேராது, யாருக்கு சேராதோ நாங்கள் ரொம்ப இப்போவே கிளியராக இருப்போம். நான் ரொம்ப எனக்கே ஒரு நல்ல ஐடியா கொடுத்த மாதிரி இருந்தது. பரவாயில்ல, இனிமேல் கல்யாணம்னு சொல்லிட்டா ஃபேமிலி ஜாதகத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்துருங்க பார்த்து சொல்கிறேன்னு சொன்ன மாதிரி இருந்தது. நிச்சயமாக அந்த ஃபேமிலி ரொம்ப நல்லா இருக்காங்க இப்போது. ஸோ சூட்டாக இருக்கு, நல்லா இருக்காங்க.
சார், இதுக்கு பிரத்யேகமாக ஏதாவது கோவில் அந்த மாதிரி இருக்கா சார்?
யாரெல்லாம் வீட்டில் ஸ்ரீமேரு வழிபடுறாளோ, அதே மாதிரி யாரெல்லாம் வீட்டில் அந்த வந்து சங்கு வச்சு வழிபடுறாங்களோ, யாரெல்லாம் வீட்டில் வந்து நித்திய பூஜை வெள்ளிக்கிழமை பூஜை இருக்கோ அவங்க ஃபேமிலியெல்லாம் பெரிய சண்டைகள் வரதை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அடுத்த பாயிண்ட் என்னென்னா, காமாட்சி அம்பாளை தரிசனம் பண்ண பண்ண நீங்கள் குடும்பம் வந்து நல்ல ஒற்றுமையாக இருக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி எங்கெல்லாம் சிவன் பார்வதி அம்பாள் இருக்கக்கூடிய சந்நிதியை போய் ஒருத்தர் வந்து வழிபாடு பண்ணுறாங்களோ அந்த குடும்ப ஒற்றுமைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும்.
சார், அப்போ குடும்பமாக இருக்க சாமி அவங்க கோவிலுக்கெல்லாம் போனோம்னா குடும்ப ஒற்றுமை இருக்குமா?
அந்த இடத்துலயே நமக்கே எடுத்து விளக்கி சொல்கிறது. நீங்கள் உதாரணத்துக்கு சிவபெருமான் பார்த்துருக்க இல்லையா? சிவபெருமான் கழுத்தில் என்ன இருக்குது? பாம்பு.
பாம்பு,
கரெக்டாக. முருகருடைய காலில் பாம்பு. அடுத்தது விநாயகர்கிட்ட யார் இருக்கா? அடுத்து விநாயகர்கிட்ட யார் இருக்கா? மூஞ்சூர்.
மூஞ்சல்,
சரி, பாம்புக்கும் மூஞ்சலிக்கு ஆகுமா? ஆகாது. அம்பாள்கிட்ட யார் இருக்கா? சிங்கம்.
சிங்கம்.
சிவன்கிட்ட யார் இருப்பா? நந்தி. மாடுக்கும் சிங்கத்துக்கும் ஆகுமா?
ஆகாது. சரி, மயிலுக்கும் பாம்புக்கும் ஆகுமா? ஆகாது. முருகர் பக்கத்தில் மயில் இருக்குது, பாம்பு இருக்கா? பாருங்க, இந்த குடும்பத்தில் இருக்கிற வாகனத்துக்கே ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஆகாது தான். ஆனாலும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கா? அந்த மாதிரி தான் நம்மளை ஃபேமிலியும் பிரச்சனைகள்லாம் நிறையா வந்துட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரி இடத்துல போய் தரிசனம் பண்ணாலே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் ஜாஸ்தியாக வந்து.
சார், நமக்கு தொடர்ந்து திருமணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் சார். ஒரு சிலருக்குலாம் உங்களுக்கு திருமணத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் இருக்காங்க. அவங்கெல்லாம் யார் யார் சார்?
அதாவது ஜாதகத்தில் 7ஆம் இடம் திருமணத்துக்கு இருந்தும் தசாபுத்தி ஒத்து வரல. இங்கே பிரசித்தி பெற்ற சன்னியாசிகளுடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன். ஒரு அம்மா வந்து நான் வந்து கோயிலுக்கு வராங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கம் வரேன், முக்குரி விநாயகர்கிட்ட தாண்டி வரேன். சார் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும் சார். அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும்னு கரெக்டாக வயசு என்னன்னு கேட்டேன். 54 வயசு சார் கல்யாணம் ஆகணும். இன்னும் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கல்யாணம் ஆகணும். கல்யாணங்கிறது வெறுமனே இந்த ஏஜில் கல்யாணம் பண்ணல, யாரோ ஒருத்தர் அவரை பார்த்துக்கணும் சார், அந்த அளவுக்கு அவங்க வந்து வந்துட்டாங்க. இன்னும் வேண்டுதல் பரிகாரங்கள் அஸ்ட்ராலஜரை போய் நாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் முடிச்சா திருவண்ணாமலைக்கு மாதம் மாதம் பௌர்ணமிக்கு போயிட்டு இருந்தேன். அங்கே வந்து சொன்னாங்க, சார் தயவு செய்து பையனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா போதும், எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்தையுமே எடுத்து பண்ணவர் அவர் தான். என்ன வயசாச்சுன்னா 42 வயசாச்சு. அவருக்கு வந்து திருமணம் ஆகணும், திருமணம் இன்னும் நடக்கவே கிடையாது. இதன் ஜாதகத்தில் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா எங்கெல்லாம் சனி கூட சம்மந்தப்பட்டிருக்கோ லேட் மேரேஜ் சொல்லுவாங்க, டிலே. அது வந்து மந்தகாரகன் காகத் வஜாயத்மே கட்கஹஸ்தாயமே தன்னோ மந்த பிரஜோதயாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு லேட் மேரேஜாக அவங்களுக்கு ஆகிறத நம்ம பார்க்க முடியும். இதுக்கு ஒரு ஹோமங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். ருத்ர ஹோமம் ஃபஸ்ட்டு இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்கா, பித்ருதோஷம் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பித்ருதோஷம் இருந்தால் பித்ரு தர்ப்பணங்கள் பண்ண சொல்லுவேன். அடுத்து 5ஆம் இடம் சரியில்லைன்னா ருத்ரஹோமம் பண்ண சொல்லுவேன். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா பார்வதி பரமேஸ்வர பூஜை பண்ணி கல்யாண அர்ச்சனையை ரெகுலராக பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஜாதகங்களில் சனி பகவான் சம்மந்தப்பட்ட லேட் ஆகுது. 7ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தால் திருமணமே நடக்கிறது கிடையாது, தடங்களாயிருது.
இப்போ திருமணமாகாததுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து இந்த தசாபுக்தி தான் அப்படிங்கிற மாதிரி.
6, 8, 12ஆம் இடம் காமிக்கும்பொழுது நமக்கு ஆகிறது கிடையாது. ஜாதகத்தில் இருந்தால் தசாபுத்தி கொண்டு வரலைன்னா உங்களுக்கு திருமணம் ஆகிறது கிடையாது.
சார், நீங்கள் IBC பக்தியில் போன எபிசோட் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கோவில் ட்ரிப்லாம் கண்டிப்பாக போயிருப்பீங்க. அந்த ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும் சார்.
பழனி முருகர் கோயிலுக்கு தரிசனத்துக்கு போயிட்டு வந்தேன். ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம். ஒரு பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு வேண்டுதல் வந்து மனசில் நினச்சேன், முருகா என்னை வந்து இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கினார். கரெக்டாக ஒருத்தர் வந்து கையில் வந்து பூ வந்து கொடுக்குறாரு, கையில் வந்து பூ வந்து கொடுக்குறாரு. அந்த பூவை வாங்கி மனசில் வச்சுட்டு அதை திருப்பி இப்படி கொடுத்துட்டு இப்படி திருப்பி வேண்டுறேன், அப்பா எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டேன், நான் நினைக்கிறேன் இது வந்து பாசிட்டிவாக முடியும்னு நினைக்கிறேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இன்னொருத்தர் வந்து பூ கொடுக்குறாரு. அதையும் வாங்கி திருப்பியும் கொடுத்துட்டு உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணுறேன். ஒரு தடவை தரிசனம் பண்ண முடியுமான்னு கேட்ட முருகன் நான் அள்ளி அள்ளி கொடுப்பேங்கிற மாதிரி கரெக்டாக ஸ்க்ரீன் சாத்துறாங்க. திருப்பி வந்து அபிஷேகம் முடிஞ்சோன்னு திறக்கிறேன். திருப்பியும் அற்புதமான தரிசனங்கள் வந்து அங்கே நிகழ்ந்தது. அதுக்கப்புறம் நான் பசி, சரியான பசி, உண்மையாகவே பசிக்குது. ஏன்னா திடீர்னு கிளம்பி பழனிக்கு வந்துட்டோம், கூட குழந்தைகள் வேற நான் வந்து கேட்குறேன், பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு புளியோதரை ஏதாவது அங்கே கோயில் பிரசாதம் கிடைக்கும், புளியோதரை வாங்கலாமான்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 5 பேக்கெட் புளியோதரை கொடுக்குறாங்க. இது எல்லாமே 1 to 1 conversation, மெதுவாக காதில் மெதுவாக பேசினதை முருகன் வந்து பட்ட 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 பட்டன்னு அப்படியே செய்து கொடுத்தார். இது ஒன்று. இந்த மாதம் பூரா மலைகள்லேயே சுற்றிட்டு இருக்கேங்கிற மாதிரி இது முடித்ததுக்கப்புறம் திருப்பதி போனேன். இந்த திருப்பதி போனோன்னு ஒரு பெரிய அதிசயம், பெருமாளை தரிசனம் பண்ணிட்டேன். பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வரேன். அங்கேருந்து வந்தோடனே இந்த அலமேலு மங்காபுரத்தை உள்ளே போய் சாமி கும்பிட்றேன். அங்கேயும் ஒரு வேண்டுதல் வந்து அம்பாள்கிட்ட வந்து வேண்டின்னு இருக்கேன். என் கூட நிறைய பேர் வராங்க. சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரேன். ஒரு அம்மா அங்கேருந்து வராங்க, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாங்க. நான் ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி நிற்கிறேன். அவங்க வந்து நேராக இந்த கையில் வச்சு, இன்னும் அந்த மஞ்சள் அப்படியே இருக்குது, கையில் மஞ்சள் வச்சு ஒரு அமுத்து அமுத்தி அவங்க சொல்கிறாங்க, சுவாமிக்கு அம்மாவாருக்கு வந்து முகத்தில் வச்ச அந்த இதுவும் அந்த திருக்கல்யாணத்தப்போ பண்ண அந்த பிரசாதமும் கூட இருக்கிறவங்க கை காமிச்சாங்க. உடனே மீக்கலேது அப்படின்ட்டு போயிட்டாங்க டக்குன்னு. எனக்கு அதை எடுத்து சரி நான் எல்லாத்துக்கிட்டையும் பகிர்ந்து வச்சுட்டு அந்த பிரசாதம் இன்னுமே கொண்டு வந்து வச்சேன். எடுத்து பார்க்குறேன், நானும் சோப் போட்டு கழுவ 2 நாளாக இது பண்ணுறேன். பார்த்தா அந்த இது இன்னும் அந்த அச்சு இன்னும் அப்படியே இருந்துட்டு இருக்கு. சரி எடுத்து பார்த்தா அந்த அம்பாளுடைய தாலியில் அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து கையில் வந்து இருக்குது. நான் நிறைய பேர்கிட்ட காமிச்சேன், ஆமாங்க அப்படியே இருந்தது அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் வந்து இந்த ஒரு 2 தடவை இங்கே எபிசோட் முடிச்சுட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இருக்குது. அதாவது என்னென்னா, நம்ம வேண்ட ஒவ்வொரு க்ஷணமும் இந்த இயற்கை கூட கனெக்ட் பண்ணும்பொழுது இறைவன் வந்து கூடவே இருந்துட்டு இருக்காருங்கிறது நமக்கு நிறைய தெரிய வருதுமா.
மனசால நினைச்சாலே அதை வந்து முருகர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறதுக்கும் ஒரு அற்புதமான இதை சொன்னீங்க. திருப்பதி போயிட்டு வந்த அந்த அற்புதத்தையும் அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய வேண்டுதல் மாதிரி இதை பார்க்குற நேயர்களினுடைய வேண்டுதலும் கண்டிப்பா உங்கள் மூலமா நிறைவேறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. திருமணம் சார்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான தடைகள் இருக்கு, என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு ஒளிமயமான வாழ்க்கையா மாறுங்கிறது சம்பந்தப்பட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். இந்த தகவல்கள் நிச்சயமா வந்து நேயர்கள் நிறைய பேருக்கு பயனுள்ள தகவலாகவும் அவங்களோட வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தகவல்களாகவும் இந்த நேர்காணலுக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றிம்மா. வேல்வேல் முருகா.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.